மார்ச் முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் இரண்டு ரயில்வே திட்டங்கள் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இதில் ஒன்றாக இந்தியாவிலேயே இரண்டாவது முறையாக ஏசி வகையிலான புறநகர் ரயில் சென்னையில் இயக்கப்பட இருக்கின்றது. மற்றும் ஆசியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் புதிய ரயில்வே பாலமும் மார்ச் முதல் வாரத்தில் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இவ்விரண்டையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வரும் ஐந்து விரைவு அதிவிரைவு ரயில்கள் மிக விரைவில் எல் ஹெச் பி பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட இருக்கின்றது. எந்தெந்த ரயில்கள் அது வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்ச் முதல் வாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிய இருக்கின்றார். இந்த வருகையின் போது பல்வேறு விதமான ரயில்வே திட்டங்களை திறந்து வைக்க இருக்கிறார். அதில் ஒரு அங்கமாக இரண்டு முக்கிய ரயில்வே திட்டங்கள் தமிழ்நாட்டில் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. அதில் ஒன்று ஆசியாவிலேயே முதல் முறையாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் பாம்பன் புதிய ரயில்வே பாலம், மற்றொன்று இந்தியாவிலேயே இரண்டாவது முறையாக சென்னையில் தான் ஏசி புறநகர் ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்தியாவில் தற்போது மும்பையில் மட்டுமே ஏசி வகையிலான புறநகர் ரயில்கள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகின்றது. வேறு எந்த நகரங்களிலுமே கிடையாது. சாதாரண புறநகர் ரயில்கள் பல்வேறு நகரங்களில் இயக்கப்படுகின்றது. எடுத்துக்காட்டாக ஹைதராபாத், கொல்கத்தா, டெல்லி, சென்னை போன்ற பல்வேறு முக்கிய நகரங்களில் இயக்கப்பட்டாலும் இந்த ஏசி வகையிலான ரயிலானது மும்பையில் மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றது. வளர்ந்து வரும் மக்கள் தொகை மற்றும் மக்களின் தேவைக்கேற்ப பல்வேறு விதமான ரயில்களை இந்திய ரயில்வே அறிமுகம் செய்து வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக சென்னையிலும் ஏசி வகையிலான புறநகர் ரயில்களை அறிமுகப்படுத்துவதற்கு இந்திய ரயில்வே திட்டமிட்டு அதற்கான பெட்டிகளை உருவாக்குவதற்கு ஐசர் தொழிற்சாலைக்கு உத்தரவிட்டு தற்போது ஒரு முழு ரயில் பெட்டி, அதாவது ஒரு முழு ரேக் பார்த்தீங்கன்னா தயாராகி இருக்கின்றது. பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட இந்த ஏசி வகையிலான இஎம்யூ ரயில் கடந்த சில நாட்களாகவே சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகின்றது. சென்னை கடற்கரை, செங்கல்பட்டு மற்றும் திருமால்பூர் போன்ற வழித்தடங்கள் இதற்கான சோதனை நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வகையிலான புறநகர் ரயில்கள் சென்னை சென்ட்ரல் மூர் மார்க்கெட்டிலிருந்து ஆவடி வழியாக அரக்கோணத்திற்கும், சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் வழியாக செங்கல்பட்டு போன்ற வழித்தடங்களிலும் முதற்கட்டமாக இயக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது போன்ற ரயில்கள் வேளச்சேரி வழித்தடத்தில் மட்டும் இயக்கப்பட மாட்டாது. ஏனென்றால் அந்த வழித்தடம் ஒன்பது பெட்டிகளை மட்டுமே கையாள வகையில் இருக்கக்கூடிய ஒரு வழித்தடமாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இரண்டு இஎம்யூ ரயில்கள் நமது தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட இருக்கின்றது. அதில் ஒரு பெட்டிகள் தற்போது தயாராகி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு துவக்கி வைக்கப்பட இருக்கும் விழாவுக்கு தயாராக உள்ளது என்றுதான் நாம் சொல்ல முடியும். மிக விரைவில் மற்றொரு இஎம்யூ ரேக்கு நம்ம சதர்ன் ரயில்வே அலாட் பண்ண போறாங்க. இப்போ ரெண்டு இஎம்யூ ரேக் பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்னு பாத்தீங்கன்னா சதர்ன் ரயில்வேக்கு, இன்னொன்னு ஈஸ்டர்ன் ரயில்வேக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு ஏசி வகையிலான புறநகர் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற மார்ச் முதல் வாரத்தில் துவங்கி வைக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மார்ச் முதல் வாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிகிறார். இதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் மற்றும் மற்றும் அனைத்து விதமான கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு போன்ற பணிகள் தற்போது துவங்கி இருக்கின்றன. இனியில தான் இது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவிலேயே இரண்டாவது முறையாக ஏசி வகையிலான புறநகர் ரயில் நமது சென்னையில் இயக்கப்பட இருக்கின்றது மார்ச் முதல் வாரத்தில் இருந்து. இதற்கான கட்டணம் எப்படி இருக்கும்னா, முதல் பத்து கிலோமீட்டர் பயணிப்பதற்கு இருபத்தி ஒன்பது ரூபாயும், பதினொன்று முதல் பதினைந்து கிலோமீட்டர் வரை பயணிப்பதற்கு முப்பத்தி ஏழு ரூபாயும், பதினாறு முதல் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை பயணிப்பதற்கு அறுபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் கூறப்படுகின்றது.
இதே போலவே ஆசிய கண்டத்தின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் புதிய ரயில்வே பாலமும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இதே மார்ச் முதல் வாரத்தில் சுமார் ஐநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய பாம்பன் ரயில்வே பாலம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு மார்ச் முதல் வாரத்தில் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது மதுரை கோட்டம் சார்பாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த திறப்பு விழாவின் போது புதிய ரயிலாக மங்களூர் ராமேஸ்வரம் ரயில் இயக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த ரயிலுக்கான ஒப்புதல் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பே வழங்கப்பட்டு காத்திருக்கும் நிலையில் இந்த ஒரு புதிய ரயிலை இயக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தகவல் கூறப்படுகின்றது. மேலும் தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் ஐந்து விரைவு அதிவிரைவு ரயில்கள் நவீன எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு மிக விரைவில் இயக்கப்பட இருக்கின்றது. முதல் ரயிலாக கோயம்புத்தூர் திருப்பதி மற்றும் Tirupati S M V T Bangalore intercity express இந்த இரண்டு ரயில்களும் பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ரயில்கள். பகல் நேர பயணத்திற்கு ஏற்ப chair car, unreserved A C chair car போன்ற பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கின்றது மிக விரைவில். இதற்கான பரிந்துரையை தற்போது தென்மேற்கு ரயில்வேக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரிலிருந்து இயக்கப்படும் வாராந்திர ரயில்களான கோயம்புத்தூர் ராஜ்கோட் மற்றும் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயில்களும் எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு மாற்றப்பட இருக்கின்றது. இதற்கான பரிந்துரை தென்மேற்கு ரயில்வேக்கு தெற்கு ரயில்வே சார்பாக அனுப்பப்பட்டு அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டு விட்டது. எனவே மிக விரைவில் இந்த ரயிலுக்கு மாற்றப்பட இருக்கின்றது. எனவே மிக விரைவில் இந்த இரண்டு வாராந்திர ரயில்களுக்கும் நவீன எல்ஹெச்பி பெட்டிகள் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த இரண்டு ரயில்களும் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த இரு ரயில்களுக்குமே ஒரே பெட்டிகள் தான். இதே போலவே சென்னை சென்ட்ரலில் இருந்து சாய்நகர் ஷீரடிக்கும் நகர் சோலுக்கும் இயக்கப்படும் இரண்டு வாராந்திர ரயில்களுக்கும் எல்ஹெச்பி பெட்டிகளை வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான பரிந்துரை தென்மேற்கு ரயில்வேக்கு அனுப்பப்பட்டு அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ரயிலும் மிக விரைவில் எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட இருக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் இந்த ரயில்கள் அனைத்தும் மிக விரைவில் எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட இருக்கின்றது. அதற்கான பரிந்துரை தற்போது அனுப்பப்பட்டு ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.